நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஜூலை 14 முதல் 18 வரை வந்து இந்த நேரடி கலந்தாய்வு கவுன்சிலிங் வந்து நடக்க இருக்குது. அதன் பிறகு பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடத்த இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் செய்தி குறிப்பில், அதாவது ஒரு சர்க்குலர் மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நேரடி பணி நியமனம் பெறும் பணி நாடுனர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளதால் அவ்விழாவானது 23/7/2025 அன்று சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து இது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த பணி நியமனம் பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து ஏதாவது அந்த கோர்ட்டு கேஸு, இந்த வழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்கா அப்படிங்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த தகவல் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஜூலை 23ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பணி நியமன ஆணை வந்து வழங்குவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி வந்து ஜெயலலிதா அவர்கள் வழங்கினாங்களோ அது போல் அந்த அளவுக்கு இல்லைனா கூட இது வந்து ஒரு பணி நியமன ஆணை, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுறது ஒரு விழாவாக எடுக்க இருக்காங்க. இதுதான் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய தகவல். மேலும் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். நன்றி.